சென்னையில் இன்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்த போது திமுக குறித்து விமர்சனம் செய்து பேசியிருந்தார். இதுகுறித்து பேசிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வரும். தமிழக மக்களுக்கான வளர்ச்சியை தமிழக முதலமைச்சரும் அமைச்சர்களும் தடுத்து வருகிறார்கள். மத்திய அரசு தமிழ்நாட்டு மக்களை சூறையாடவில்லை. திமுக அமைச்சர்கள் தான் மக்கள் வரிப்பணத்தை சூறையாடுகிறார்கள். திமுக அமைச்சர்கள் ஒன்பது பேர் மீது ஊழல் குற்றச்சாட்டு உள்ளது. மக்களின் பணத்தை சுரண்டுவதற்காக தான் திமுகவினர் ஆட்சிக்கு வருகிறார்கள். தங்களுடைய தோல்விகளை மறைப்பதற்காகவே முதலமைச்சர் MK.STALIN மத்திய அரசின் மீது குற்றம் சாட்டுகிறார் எனவும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவருடைய விமர்சனத்திற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் கொளத்தூரில் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் MK.STALIN முதல் கேள்வியாக தமிழிசை சவுந்தரராஜன் கூறிய விமர்சனம் பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. அந்த கேள்விக்கு பதிலளித்த MK.STALIN, அவருக்கு வேற வேலை இல்லை, இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு மேலாக இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் எனவும் பேசினார். அடுத்ததாக செய்தியாளர் அரசியல் பணியை தீவிரப்படுத்தி உள்ளீர்கள் என எடுத்துக் கொள்ளலாமா என்ற கேள்விக்கு பதிலளித்த முதலமைச்சர் MK.STALIN, நாங்கள் தேர்தல் பணியை தீவிரப்படுத்தி ரொம்ப நாள் ஆகிவிட்டது என பதிலளித்து விட்டு சென்றார். இது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.